இப்போல்லாம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது பிஸ்னஸ் மைண்டோடு தாங்க பார்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷே எடுத்துக்கோங்களேன், கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணுறோம், அப்புறம் லாங்குவேஜ் ஸ்கில் டெவலப் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஃபீஸ் நம்மக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை வளர்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமா என்ன?
Hello viewers, welcome to SELVI's Time. நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். என்னடா நம்ம சேனலில் புதுசாக யாரோ பேசுகிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இவங்க ஒரு இங்கிலீஷ் டீச்சர். நம்ம ஒரு புக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. இந்த புக்கு வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து ஒரு இங்கிலீஷ் புக்குங்கிறனால ஒரு இங்கிலீஷ் டீச்சரே வந்து சொன்னால் பரவாயில்ல அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஒரு இங்கிலீஷ் டீச்சர், இவங்க வந்து இந்த புக்கை ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து கனவுகள் மெய்ப்படும் அப்படின்னு ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட English book, Tamil book, stories இதெல்லாம் பற்றி ரிவ்யூ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏஐ பற்றின டெக்னாலஜி பற்றின ரிவ்யூவும் நிறைய சொல்லிகிட்ருக்குறாங்க. நீங்கள் அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க வந்து இந்த புக்கை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறாங்க. அதையும் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய் SELVI's Time viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்க. இப்போது எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இன்டர்வியூ போனாலும் சரி, இல்லை நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணும்போதும் சரி, நம்மளை சுற்றி இருக்கவங்கள இங்கிலீஷ் பேசும்போது நமக்கு ஒரு மாதிரி ஐயோ நமக்கு மட்டும் சுத்தமாக இங்கிலீஷே வரமாட்டேங்குதே, நானும் எவ்வளோ ரூல்ஸ் படிச்சிருக்கேன், எவ்வளோ ஆப்ஸை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இங்கிலீஷே டெவலப் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நம்ம தோணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்பலாம் செலவு பண்ணவே வேண்டாங்க. அப்போது அதை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Play with Grammar அப்படின்னு ஒரு புக் இருக்குங்க இங்கிலீஷில். ஸோ இந்த புக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இப்போ நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோடலாம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் is அப்படின்னா இப்படி தான் போடணும், ஆர் இங்கே தான் போடணும், will, will be, has, has been, இதுக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க. அது நம்ம படிக்கும்போது எப்படி இருக்கும், தலை சுத்தும். ஆனால் இந்த Play with Grammar book எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ for example are you ready அப்படின்னா நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அடுத்தது I have a book, என்னிடம் இந்த புக் புத்தகம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே தமிழில் சொல்லி சொல்லி, ஏன்னா எப்பயுமே நம்ம மதர் டங் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த புக்கில் வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, டென்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரோகேட்டிவ், அதாவது கொஸ்டின் கேட்குற கலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இங்கிலீஷில். எங்க என் மைண்டில் இருக்குது ஆனால் சொல்ல முடியல. இந்த யாரடி நீ மோகினி படம் பார்த்துருப்பீங்கள, அப்போ வந்து தனுஷ்க்கு வந்து மைண்டில் நிறைய ஐடியா இருக்கும்.
அப்போ வந்து நயன்தாரா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு நிறைய ஐடியா இருக்கு, ஆனால் இங்கிலீஷில் பேச தெரியலன்னா நயன்தாரா சொல்லுவாங்க, உங்கள் தாய்மொழியிலே பேசுங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்த தாய்மொழியிலேருந்து நம்ம கற்றுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல. அதே மாதிரி தாங்க இந்த புக்கில் எல்லாம் நிறையா சின்ன சின்ன எக்ஸசைஸ் ப்ளஸ் தமிழ் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம மதர் டங்க்லேருந்தே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த புக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். எல்லாரும் இப்போ வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கெல்லாம் செலவு பண்ணி நான் பார்த்துருக்கேன். இன்னொன்று, இந்த புக்கு எழுதின ரைட்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு டீச்சர். ஸோ டீச்சருக்கு கண்டிப்பாக தெரியும்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் எப்படி இருக்கும், அவர் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாத்தோட மைண்டும் இதை கற்றுக்கும் போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியாது நமக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு. ஆனால் ஒரு டீச்சரே இந்த புக் எழுதியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும்ல. அதனால இந்த Play with Grammar அப்படின்னா எல்லாரும் வாங்கலாமா அப்படின்னா நான் ஆஸ் எ இங்கிலீஷ் டீச்சராக இதை படித்து பார்த்தேங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புத்தகத்தோட விலை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகேவா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம எவ்வளவு ஒரு நாளைக்கு ஒரு பர்கரோட செலவை விட கம்மி தானே. ஸோ கண்டிப்பாக வாங்கி இந்த லாங்குவேஜ் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இது பிஸ்னஸ் மைண்ட்லலாம் எதுவும் இல்லைங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சனால தான் சொல்கிறேன், வாங்கி பாருங்கள். ஸோ இந்த புக்கை எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் அவங்க நம்பரை நான் பின் பண்ணிடுறோம். ஸோ அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ SELVI's Time வியூவர்ஸ்க்கெல்லாம் இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Play with Grammar புக்கை வாங்கி பயன்படுத்திட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.